அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி நம்ம டேஸ்ட்டான குடல் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சஃபினா சஃபிலாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனேக்கு உடனே பார்க்க முடியும். குடலை சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுக்கணும். குடல் குழம்பு செய்கிறது ஈஸி, ஆனால் குடலை சுத்தம் பண்ணுறது தான் பெரிய வேலையே. நல்லா சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுக்கணும். நான் ஒரு குடல் எடுத்திருக்கேன். அதை சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் ரெண்டு, மல்லி புதினா கொஞ்சம், பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலாலாம் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். போட்டு வெங்காயத்தையும் போட்டு வதக்கணும். வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி அறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, மல்லி புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும் எண்ணெயில். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு குடல் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு மசாலாலாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மசாலாத்தூள் ரெண்டு ஸ்பூன், அடுத்து மல்லித்தூள் மூணு ஸ்பூன், போட்டு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கணும். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு மசாலா வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அடுத்து நம்ம குடலை எடுத்து வச்சுருக்கோம்ல சுத்தம் பண்ணி அதை போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மசாலாவோடு நல்லா குடலை மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குடலில் நல்லா மசாலா சேர்கிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டு ஒரு ஆறு விசில் வரட்டும். குடல் கொஞ்ச நேரம் வேகும். ஆறு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குடல் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள் குடல். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். பாதி மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணி விட்டு இது ஒரு பத்து நிமிஷம் தேங்காய் பால் ஊற்றி இருக்கட்டும். நல்லா திக்காக வந்துடும். இப்போ பாருங்கள், தேங்காய் பால் ஊற்றி குடல் குழம்பு நல்லா திக்காக வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டான குடல் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குடல் குழம்புல தேங்காய் பால் ஊற்றி செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குடல் குழம்பு வந்து நெய் சாதத்துக்கு, தேங்காய் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பராட்டாக்கு எல்லாத்துக்குமே இந்த குடல் குழம்பு சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Safeenasafi_vlogsக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for.